السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே பல செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்ப்ப பார்க்க இருப்பது பிள்ளைகளுக்கு பெயரிடுதல் சம்பந்தமாக. பிள்ளை பிறந்த உடனேயே அந்த பிள்ளைகளுக்கு நாம் பெயர்களை சூட்டுவோம். இந்த பெயர்கள் சூட்டக்கூடிய விஷயத்திலையும் கூட இஸ்லாம் நமக்கு அழகிய வழிமுறையை கையாள சொல்கிறது. ஒரு பிள்ளைக்கு பெயர் சூட்டணும்னு சொன்னால் அழகான பெயரை சூட்டணும், நல்ல அர்த்தங்கள் கொண்ட பெயரை சூட்டணும். தவறான அர்த்தங்களோ ஒரு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அர்த்தங்களை கொண்ட பெயரையோ நாம் சூட்டக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு தெளிவாக வழிகாட்டுகிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த பெயரிடுதல் சம்பந்தமான சில செய்திகளை நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை அழைக்கும் பொழுது பெயரை கொண்டு தான் அழைப்பான். எப்படி பெயரை கொண்டு அழைப்பான் சொன்னா, நம்முடைய வாப்பாவுடைய பெயரை சொல்லி நம்முடைய பெயரை சொல்லி அழைப்பான் அழைப்பான். அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அகமதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி இருபதாயிரத்தி எழுநூத்தி நாலாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். மறுமை நாளில் உங்களுடைய தந்தையின் பெயருடன் உங்கள் பெயரால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அந்த மகிஷர் மன்றத்தில், அந்த சன்னிதானத்தில், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் விசாரணைக்காக அழைக்கப்படும் பொழுது பெயரை சொல்லி அழைப்பான்ல, வாப்பாவுடைய பெயரை சொல்லித்தான் அழைப்பான். எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கம் பாருங்க. வாப்பாக்கும் பிள்ளைக்கு உள்ள ஒரு அந்த நெருக்கத்தை பார்க்குறீங்களா? மறுமையில் அழைக்கும் பொழுதே வாப்பாவுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் அழைப்பான், அழைக்கப்படுவீர்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆகையால் உங்களது பெயரை பெயர்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அழகான பெயர் என்ன செய்யுங்க, நீங்க வைத்துக் கொள்ளுங்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த பெயர்கள் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி கேட்டீங்கன்னா, ரப்புல் ஆலமீனுக்கு பிடித்த பெயர்களை நாம் வைக்கிறது ரொம்ப சிறந்தது. அல்லாஹ்வுக்கு பிடிச்ச பெயரை நம்ம வைக்கணும். அல்லாஹ்வுக்கு பிடிச்ச பெயர் என்ன? அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. முஸ்லீம் அது பதிவு பதிவுப்பட்ட செய்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்ன ஹப்ப அஸ்மாஇக்கும் இலல்லாஹ், உங்கள் பெயர்களில் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது, நீங்க வைக்கக்கூடிய பெயர்கள்லயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான பெயர்கள் என்னன்னா அப்துல்லா ஓ அப்துர் ரஹ்மான். அப்துல்லா என்ற பெயர் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், அப்துர் ரஹ்மான் என்ற பெயர் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஏன்? அப்துல்லா என்றால் அல்லாஹ்வின் அடிமை, அப்துர் ரஹ்மான் என்றால் அளவிலா அருளாளனின் அடிமை. ஏன்னா அல்லாஹ்வுடைய பெயரை வச்சு அவனுடைய அடிமை என்று நம்ம பெயர் வைக்கிறோமா இல்லையா? இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெயர்லயே நம்ம ஏகத்துவத்தை எடுத்து காட்டும், பெயர்லயே அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கான்னு எடுத்து காட்டும். அப்ப இது மாதிரியான பெயர்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தவையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனால தான் நீங்க பார்க்கலாம், நிறைய பேர் அப்துல்லான்னு இருக்கும், நிறைய பேர் அப்துர் ரஹ்மான் இருக்கும். ஏன்? அல்லாஹ்வுக்கு பிடிச்ச பெயரு அப்படிங்கிற அடிப்படையில. அதே மாதிரி இன்னும் பெயர்களை எப்படி வைக்கலாம்? இறை தூதருடைய பெயரை கூட நம்ம வைக்கலாம். முன் சென்று வாழ்ந்து மரணித்த அல்லாஹ்வுடைய தூதர்களாக இருக்கக்கூடிய இறை தூதருடைய பெயரை என்ன செய்யலாம், நம்ம வைக்கலாம். இதை நம்ம பார்க்கலாம். அகமதுல பதிவுப்பட்ட செய்தி பதினையாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை யார் அறிவிக்கிறாங்க? யூசுப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பெயர் வச்சாங்க. என்ன பேர் வச்சாங்க? யூசுப்னு பெயர் வச்சாங்க. இறை தூதர் யூசுஃபுடைய பெயர் வைக்கிறாங்க. பெயரை வச்சு என்ன பண்றாங்க? தனது கையால் எனது தலையை அப்படி தடவினார்கள். ஒரு பரிவோடு தடவி என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ்? யூசுப் என்ற பெயரை வைக்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைக்கு என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? இப்ராஹிம் என்ற பெயரை வச்சாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை வைக்கிறாங்க. அப்ப இது மாதிரி இறை தூதருடைய பெயர் என்ன செய்யலாம், நாம வைக்கலாம் என்பதுக்கு இந்த செய்தியின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படி நபிமார்களுடைய பெயர்களையோ அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர்களையோ நல்ல அர்த்தங்கள் கொண்ட பெயர்களையோ நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்ட வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்துல பெயர்கள் வைக்கும் பொழுது ரொம்ப கவனமா கையாளணும். பெயரை வச்சிருவாங்க, ஆனா அதுக்கப்புறம் தெரியும் இந்த பெயருக்கு இந்த அர்த்தமான்னு சொல்லிட்டு. நீங்க பார்க்கலாம், இணை வைக்கக்கூடிய பெயரை கூட என்ன செய்யறாங்க, இஸ்லாமியர்கள் வச்சிடறாங்க. அல்லாஹ்வுக்கு இணையாக்கக்கூடிய பெயர்லாம் வச்சிடறாங்க. நீங்க பா தெரியும், சாகுல் ஹமீதுன்னு வைக்கிறாங்க. சாகுல் ஹமீது என்ன, இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கு சாகுல் ஹமீது, எவ்வளவு மோசமான அர்த்தம் கொண்டது. அன்புக்குரியவர்களே, அந்த சாகுல் ஹமீதுன்னு சொன்னா புகழுக்குரியவனுக்கு அரசன்.
புகழுக்குரியவனுக்கு புகழுக்குரியவன் யாரு? அல்லாஹ் ஒருவன் தான். அந்த புகழுக்குரியவனுக்கு அரசன் என்னது? ஷாகுல் ஹமீத். ஷாகுல் ஹமீத், ஹமீத்னா புகழுக்குரியவன், ஷாகுல்னா அரசன். ஷா ஷான்னு சொல்லுவாங்க இல்லையா, அக்பர் ஷா, ஷெர்ஷா, ஷாங்கிறது அரசன். அப்ப புகழுக்குரியவனுக்கு அரசன் பேர் வைக்கலாமா? புகழுக்குரியவன் யாரு? அல்லாஹ் மட்டும்தான். அவனுக்கு அரசன் அவனா தான் இருக்க முடியும். அப்ப புகழுக்குரியவனுக்கே அரசன் சொன்னா அது வந்து மோசமான பெயரை கொண்டு வந்து. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, நிறைய பேரு ஷாகுல் ஹமீதுன்னு பேர் வைக்கிறாங்க. அது ஷாகுல் ஹமீதுனா யாரோ ஒரு நல்லடியா இருந்தான்னு சொல்றாங்களே, ஷாகுல் ஹமீது பாதுஷாவா, அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்க, அந்த பேரை வைக்கிறாங்க. அப்படி வைக்க கூடாது. அப்படி வச்சா நம்ம என்ன செய்யணும், அப்துல் ஹமீதுன்னு மாத்திர வேண்டியதான். அப்துல் ஹமீது என்னது? புகழுக்குரியவனின் அடிமை. ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, அப்துன்னு வச்சு அல்லாஹ்வுடைய பேரை வைங்க. அப்துல் என்னது? அடிமை. அல்லாஹ்வுடைய பேர் எதை வேணாலும் வைக்கலாம். கஃபூர் வைக்கலாம், ரஹீம் வைக்கலாம், ரஹ்மான் வைக்கலாம், ஏராளமான அல்லாஹ்வுடைய பேர் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கா இல்லையா, இதுல ஏதாவது ஒண்ணு வச்சு அப்துல்னு வச்சிடலாம். அப்ப அப்துல் ரஹ்மான், அப்துல் கஃபூர், அப்துல் ரசாக், அப்துல் கையூம் எல்லாம் நிறைய என்ன வைக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு என்ன வைக்கிறாங்க, ஷாகுல் அமீன் வைக்கிறாங்க. அப்ப இது டேஞ்சரான ஒரு பேரா இருக்குது, இது வைக்க கூடாதுன்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஷாஜஹான் வைப்பாங்க. ஷாஜஹான், ஷாஜஹான் என்னது? பிரபஞ்சத்தின், அதாவது உலகத்துக்கெல்லாம் அரசன். உலகத்துக்கே அரசன் யாரு? அல்லாஹ் மட்டும்தானே உலகத்துக்கு அரசனா இருக்க முடியும். அப்ப ஷாஜஹான் என்ன செய்றாங்க, பெயரிடக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அப்புறம் ஷா ஆலம் வைக்கிறாங்க. ஷா ஆலம், ஷா ஆலம்னா என்னது? ஆலம்னா பிரபஞ்சம், ஆலம் ஆலம்னா அண்ட சராசரம். ஷா ஆலம் அண்ட சராசரத்துக்கே அதிபதி. அதாவது ஷாஜஹான் உலகம், ஷா ஆலம் எப்படி பிரபஞ்சத்துக்கே அதிபதி. பிரபஞ்சத்துக்கே அதிபதி யார் தான்? அல்லாஹ் மட்டும்தான். அப்ப இது மாதிரி பேர் என்ன செய்யறாங்க, பிக் சுட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்புறம் ஜஹாங்கீர்னு பார்க்கலாம். ஜஹாங்கீர் நிறைய பேர் ஜஹாங்கீர் என்னது, அதுவும் என்னதுதான், உலகை வெற்றி கொண்டவன், டோட்டல் உலகத்தையுமே வெற்றி கொண்டவன் அர்த்தம். அப்ப இதெல்லாம் வந்து இணை வைக்கக்கூடிய சாயில் இந்த பேர்கள் இருக்கிறதுனால இது மாதிரியான பேர்கள் என்ன செய்யணும், தவிர்த்துக் கொள்ளணும். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், ஏதாவது ஒரு தர்காக்கு போயிட்டு நேர்ந்துக்குவாங்க. நேர்ந்த உடனே அந்த அங்க புள்ள, அதனால புள்ள பெற்றுருவாங்க. பெத்தவன என்ன செஞ்சிருது, அந்த தர்கால இருக்கக்கூடிய அந்த மகானுடைய பெயரை வச்சு பிச்சைன்னு ஒண்ணு சேர்த்துக்குவாங்க. நாகூர் பிச்சை, மெய்தின் பிச்சை, மெய்தின் பிச்சை, நாகூர் பிச்சை. மீதின் அவர்கள் பிச்சையா போட்டது, நாகூர் ஆண்டவர் அவர்கள் எங்களுக்கு பிச்சையா போட்டதுன்னு சொல்லிட்டு பேர என்னது, நாகூர் பிச்சை, மெய்தீன் பிச்சை, முஹைதீன் பிச்சைன்னு வைக்கிறாங்க. அப்ப இது என்னதுதான், டேஞ்சரான ஒரு அர்த்தங்களை கொண்ட விஷயம் தான். அப்ப இது மாதிரியான விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனமா இருக்கும். இன்னும் சொல்வதாக இருந்தா நாளை மறுமையில அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒருத்தனை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. மறுமை நாள்ல அல்லாஹ் வந்து ரொம்ப கோபத்துக்குரிய ஒரு மனிதன், அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய ஒரு மனிதன் ஒருத்தன் நாளை மறுமையில இருக்கிறான்னு சொன்னா அவன் யாரு? அவனுடைய பேர், அவனுடைய பெயர்னாலே அல்லாஹ்வுக்கு அவன் மேல கோபம் வருமா? என்ன பேர் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? அதாவது மறுமை நாளில் அல்லாஹ்வின் கோபத்துக்குரிய அவனிடம் மிகவும் கேவலமான மனிதர் யாரெனில் ரஜுலுன் கான யுசம்ம மலிக்கில் மலிக்கில் அம்லாக். மலிக்கில் அம்லாக்னு பேர் வச்சாவே அல்லாஹ்க்கு பிடிக்காது. அல்லாஹ் ரொம்ப கோவப்படுவான். அல்லாஹ் வந்து கேவலமா அந்த மனுஷன் நாளை மறுமையில பார்ப்பான். உலகில் மன்னாதி மன்னன் என பெயரிட பெயரிடப்பட்ட மனிதன் தான். ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டாங்க, மன்னாதி மன்னன். இந்த மாதிரி பேர் வைக்க கூடாது. மலிக்கல் அம்லாக். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுவாங்க, லா மலிக்க இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர சர்வ வல்லமை படைத்த மன்னன் வேறு யார் இருக்க இருக்கிறா அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அப்ப இது மாதிரியான பெயர்களை செய்யக்கூடாது, ஒரு காலம் நாம் வைக்கக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அழகான அர்த்தம் கொண்ட நல்ல அழ கூப்பிடறதுக்கு எளிமையா இருக்கக்கூடிய இது மாதிரியான பெயர்களை என்ன செய்யணும் வைத்து நம்முடைய பிள்ளைகளை நாம் அழைக்கக்கூடிய மக்களா இருக்கணும். இன்னும் சில விஷயங்கள் சொல்ல நம்ம இந்த பெயரிடுதல் சம்பந்தமா இருக்குது, அதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களை தெரிஞ்சு கொள்ளலாம். இன்னைக்கு முக்கியமா ஒரு ரெண்டு செய்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது தமிழகத்தில் நடந்த ஒரு ரெண்டு கொலை சம்பவங்கள் நான் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்னு அடிச்சே சாவடிச்சது, இன்னொன்னு தன்னால் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட ஒரு சம்பவம். ஒரு பெண்மணி வரதட்சணை கொடுமையின் காரணமாக திருமணமாகி எழுபத்தெட்டாவது நாள்ல என்ன செஞ்சிட்டாங்க, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. கார்ல வச்சு சூசைட் பண்ண முன்னாடி தன்னுடைய தகப்பனாருக்கு வாட்ஸ்அப் மூலமாக குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ஆடியோ நீங்க எல்லாம் பார்த்து கேட்டுப்பீங்க. அந்த ஆடியோ கேட்கும் பொழுது நம்முடைய உள்ளெல்லாம் அப்படியே துடிக்குது. அந்த ஆடியோ கேட்கும்போது அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ விரக்தி. அப்பா என்னால இதுக்கு மேல வாழ முடியாது. ஆனா அப்படி முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு பெண் என்று சொன்னால் யாரா இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இருக்க முடியுமா? கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், அதை ஃபேஸ் பண்ணணும். ஆனா இன்னைக்கு என்ன செய்யலாம், நிறைய மக்கள் அதை வந்து தெரியாம தற்கொலையை தீர்வாக எடுத்துக் கொள்கிறார்கள். ஏன் அவன் தான் மனுஷன் இருக்கிறானா, அவன் தான் ஒருத்தன் மாப்பிள்ளையா வாழணுமா? இவ்வளவு அக்கிரமம் பண்ணி, எவ்வளவு பெரிய அக்கிரமம் பண்ணியிருக்கான் பாருங்க. ஐநூறு சவரன் போட்டு முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐநூறு சவரன், ஒரு பவுன் ரெண்டு பவுன் இல்லை, ஐநூறு பவுனுங்க. அதுல முன்னூறு பவுன் தான் போட்டிருக்காங்களாம். இருநூறு பவுன் பின்னாடி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இருநூறு பவுனை கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிதான் செய்தி வருது. நடந்தது எப்படின்னு நமக்கு தெரியல, ஆனா செய்திகள்லாம் இப்படிதான் வருது. இருநூறு பவுன் கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. அவனுடைய கணவன் கவிஞா அவன் என்ன பண்றான், அவன் அந்த அளவுக்கு உடல் ரீதியா கடுமையான டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். வால்வோ கார் கொடுத்திருக்கிறாங்க, மாப்பிள்ளைக்கு வால்வோ கார் கொடுத்திருக்கிறாங்க. வால்வோ காரு ரெண்டரை கோடியில செலவழிச்சு திருமணத்தை முடிச்சிருக்காங்க. ரெண்டரை கோடி, டூ பாயிண்ட் ஃபைவ் குரோர்ஸ் செலவு பண்ணி என்ன செஞ்சிருக்காங்க, திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் திருமணம் நடந்து எழுபத்தெட்டாவது நாள்ல தன்னுடைய மகளுடைய உயிரை அவ அந்த திருமண வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. மன வாழ்க்கை எழுபத்தெட்டாவது நாள் மண்ணுலக வாழ்க்கையே ஆகி போச்சு அந்த புள்ள, அந்த அந்த பெண்மணிக்கு. அப்ப என்ன இதுல என்ன பார்க்கணும், வரதட்சணை மனுஷன் மேல இல்ல இவங்களுக்கு இறக்கம். அட முன்னூறு பவுன் போட்டிருக்காங்கடா, இது உனக்கு போதாதா? அதுவே தப்பு தான். வரதட்சணை கொடுக்க கூடாது இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. பெண்ணுக்கு எந்த செலவுமே இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது.
ஆனா இன்னைக்கு பாக்குறோம், சர்வசாதாரணமாக அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணிருக்கிறாங்க, தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உடல் ரீதியா பிரச்சனை கொடுத்திருக்காங்கன்னா அப்ப இரக்கம் இல்லாத ஒரு நிலையை பார்க்கிறோம். என்ன மனுஷன் தானா நீங்களா? உள்ளத்துல இரக்கம் வேணாமா? அட, உன்னை நம்பி ஒரு புள்ள வந்திருக்கிறான், அந்த புள்ளை எப்படி பாதுகாக்கணும், எப்படி நடக்கணும்? இப்படி அநியாயமா அந்த பிள்ளையை வந்து தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு துணினா உங்களுடைய உள்ளத்துல என்ன இருக்குது? இரக்கம் இல்லையா? ஈவு இல்லையா? அப்ப இதை பார்க்கிறோம். மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கு, இரக்கம் காட்டாதவனுக்கு இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான், இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு. அட இரக்க உணர்வோடு நடங்க. என்ன காட்டு மிராண்டிகளா வாழ நீங்க பிரிய போறீங்களா? இது ஒரு சம்பவம். அதே மாதிரி ஒரு ஒரு ஒருத்தர் இந்த திருப்பூரா திருப்பூர்ல திருப்புவனம் திருப்புவனம் அங்க ஒரு சிவகங்கை மாவட்டம், அங்க ஒரு சகோதரர் என்ன பண்ணிருக்காங்க, சந்தேகத்தின் பேர்ல நகையை திருட்டான்னு சொல்லி கூட்டு போய் விசாரிச்சிருக்கிறாங்க. மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். போலீஸ் என்ன செய்யறாங்க, அடிச்சு வீடியோலாம் நீங்க பரவிட்டு இருக்குது. அடிக்கிற யாரோ ஒருத்தர் வீடியோ பிடிச்சிருக்கிறார், அடிக்கிற அடியிலேயே அவர் இறந்தே போயிட்டான். சாத்தாங்குளத்துல பீனிக்ஸ் ரெண்டு பேர் தந்தை தான் மகனையும் தந்தையும் அடிச்சு சாவடிச்சாங்களா இல்லையா? அது மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, இப்ப கொலை வழக்கா மாத்தி இருக்கிறாங்க. அவ்வளோ அவன் திருடினானா இல்லை தெரியலங்கிறான், சந்தேகத்தின் பேர்ல பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இப்ப இதெல்லாம் என்ன உள்ளத்துல ஈரம் இல்லை, இரக்கம் இல்லை. அவன் திருடினா என்ன, அவனுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும். இப்படி அடிச்சு சித்திரவதை பண்ணி சாவக்கூடிய அளவுக்கு அடிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு சொன்னா அப்ப போலீஸை பார்த்தா மக்கள் பயப்படுவாங்களா மாட்டாங்களா? இது மாதிரி தான் விஷயம். சந்தேகத்தின் பேரில் கூட்டு போனா கூட இப்படி இது ஒண்ணு ரெண்டு இல்லை, நிறைய சம்பவம் நடந்துட்டு இருக்குது, எல்லா காலத்திலும் நடந்துட்டு இருக்குது. அப்ப இவங்களாம் என்ன பார்க்கணும்னு சொன்னா உள்ளத்துல ஈரம் வேணும், உள்ளத்துல இறக்க வேணும், ஒரு இறக்க குணத்தோடு நாம நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கணும் என்பதை மார்க்கம் செய்யும். இது மாதிரிலாம் சம்பவங்கள் உலகத்தில் நடந்துட்டு இருக்குது. அன்புக்குரியவர்களே, இதை படிப்படியாக பெறக்கூடிய நன்மக்களாம் இருப்போம் என்று நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.